மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷனாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாவது ஏதாவது ரிலாக்ஸிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், நம்மளோட ஷோ அதுக்கான ஷோ தான். வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் டயபெட்டிஸு, ஹார்ட் அட்டாக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான உடல் உபாதைகள்ங்க. சரி, இதுலேருந்துலாம் எப்படி வெளியில் வருது, எப்படி டாக்டர் கிட்ட போகாமல் எஸ்கேப் ஆகுறது அப்படின்லாம் கேள்வி கேட்டிங்கன்னா ஒரே ஆப்ஷன் தான் யோகாசனம். ஸோ அந்த யோகாசனத்தை பண்ணால், ரெகுலராக பண்ணால் எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சிறுநீரகத்தில் கல் இருக்கிறது, அதற்கு பிரச்சனையான உள்ள ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகுதி இரண்டு. இதில் முதல் ஆசனாக்கு வந்து போகலாம். கால்களை நீட்டிட்டு தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம பண்ண போகிற ஆசனாவோட பேர் வந்து பச்சி மோட்டான் ஆசனா. இப்போது ரெண்டு கால்களையும் அதே மாதிரி சேர்த்தே வச்சுக்கோங்க. முட்டி வந்து தூக்காமல் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட விரல்கள் வந்து நம்ம நோக்கி பார்த்த மாதிரி இருந்தால் தான் உங்களோட முட்டி பகுதி வந்து தூக்காது. இப்படி வச்சுருந்தீங்கன்னா, இப்படி இப்படி ரிலாக்ஸாக விட்டிங்கன்னா இந்த பகுதி வந்து சரியாக வந்து இருக்காது. அதனால இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு நல்லா முன்னோக்கி வைக்கணும். கைகள் மேல் நோக்கி தூக்கிடணும். தூக்கிட்டு கொஞ்சம் முதுகு தண்டை அப்படியே மேலே ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு அரை இன்ச் வந்து நம்மளோட முதுகு தண்டை அப்படியே மேலே ஏறும். இப்போ அதாவது இப்போ நம்ம நார்மலாக இப்படி தூக்குறோம்னு வச்சுக்கோங்க. அப்படி இப்படி கொஞ்சம் நல்லா இப்படி மேலே தூக்கிட்டு மூச்சை இழுத்து அப்படியே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போது இந்த மூணு விரலால் இந்த கால் பெ பெருவிரலை இப்படி வந்து மடக்க போகிறோம். முதுகு தண்டை இன்னும் கொஞ்சம் நேராக இப்படி மேலே ஏற்றிட்டு உங்கள் மார்பு பகுதி நல்லா இப்படி தூக்கி இப்படி கீழே வைக்க போகிறோம். உங்களோட எல்போ கீழே மடங்கிட்டு அதுக்கப்புறம் தலையை வந்து கீழே வைக்க போகிறோம். இதுதான் வந்து ஆக்சுவல் போஸ். நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணால் போதும். இது வந்து தலைப்பகுதியை இப்போ கால்களுக்கு மத்தியில் வைக்கணும். தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது தலைப்பகுதியை மட்டும் மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் கைகள் நேராக்கிட்டு வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். என்னால் முழுமையாக வந்து பண்ண முடியல, கை வந்து வரைக்கும் ஃபுல்லாக வரல, என்னோட எல்போ வந்து கீழே வரல அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு வந்து நான் சொல்லிடுறேன். ஆனால் நீங்கள் பண்ணும் போது வந்து இந்த பகுதி வந்து தூக்கக்கூடாது. இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக லூஸாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கைகள் இப்படி உள்ளே போகும். நீங்கள் பண்ணும் போது நல்லா இப்படி ஸ்ட்ராங்காக முட்டி வந்து இப்படி நல்லா இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா கை வந்து உள்ளே போகவே போகாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா வந்து லாக் பண்ணியிருக்கணும். இதுதான் இப்படி தான் ஆக்சுவல் போஸ். இது பண்ணுறச்சே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் கிடைக்கும். வலிக்கிற மாதிரி இருக்கும், அதாவது இழுக்கிற மாதிரி இருக்கும். அது அப்படி தான் இருக்கும். நீங்கள் செய்ய செய்ய செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கரெக்டாக வந்துடும்.
இப்போ வந்து எப்படி பண்ணுறோன்னா கைகள் எல்லாம் மேலே தூக்கிட்டு இப்போ இவ்வளோ தான் வருதுன்னா நீங்கள் இப்படியே கூட பிடிச்சிக்கலாம். நமக்கு தேவை நம்மளோட வயிற்று பகுதி கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இப்போது தொப்பை அதிகமாக இருக்கிறவங்க அந்த மாதிரினா ஃபுல்லாக வந்து நம்ம அவங்களால வந்து ரொம்ப குனிய முடியாது. ஓரளவுக்கு வந்து நீங்கள் இப்படி குனிஞ்சிக்கலாம். இப்படி வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. சில வினாடிகள். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பச்சி மோட்டானாசனா. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் வந்து நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேயே வந்து இருந்துடக்கூடாது. சரி இப்படி அவங்க சொல்லிட்டாங்களா நம்ம இப்படியே செஞ்சிடலாம்னா இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைகள் வந்து நல்லாவே கீழே வந்துடும். நீங்கள் வந்து இது பண்ணதுக்கு முன்னாடி வந்து நிறைய வந்து வார்மிங்லாம் பண்ணணும். அதான் நம்ம சூரிய நமஸ்காரம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆசனாக்கெலாம் வந்தீங்கன்னா உங்களால் கரெக்டாக வந்து செஞ்ச முடியும். எடுத்தடுப்புலேயே ஒரு ஆசனம் மட்டும் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான், எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக தான் இருக்கும். உடலில் வந்து நல்லா தளர்ச்சி தளர்வு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆசனாக்கு வந்து போகலாம். இந்த ஆசனா இருக்குது. இதுக்கப்புறமேட்டு நிறைய பிராணாயாமா இருக்குது. அதுக்கப்புறம் முத்திரைகள் இருக்குது. பிராணாயாமால வந்து நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருப்போம், நாடி சுத்தி பிராணாயாமா, அதாவது வந்து ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏற்கனவே நிறைய பகுதியில் வந்து பண்ணியாச்சு, அதை நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கபாலபதி பண்ணணும், பஸ்திரிக்கா பண்ணணும். இந்த மூணு பிராணாயாமா வந்து கண்டிப்பாக வந்து சிறுநீரகத்துக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி பண்ணணும்னா கபாலபதி தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் பஸ்திரிக்கா பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நாடி சோதனை பிராணாயாமா வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அடுத்தது வந்து நம்ம முத்திரைக்கு வந்து போயிடலாம். இது பேரே வந்து கிட்னி முத்திரை தான். நீங்கள் வந்து முத்திரை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இந்த மாதிரி நீங்கள் உட்காந்தும் பண்ணிக்கலாம், நின்றும் பண்ணலாம், நீங்கள் வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போதும் வந்து பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கைகளை விரல்களை வந்து இந்த மோதிர விரல் சுண்டு விரல் ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டை வரைய கட்டை விரலோட அடிப்பகுதியில் இந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டை விரலை வந்து நீங்கள் மடக்கணும். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டுமே எடுத்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த கட்டை விரலை இது மேலே பிடிச்சி அழுத்த போகிறோம். மற்ற ரெண்டு விரல்களுமே வந்து நமக்கு நீட்டி இருக்கும். அந்த மாதிரி வந்து பண்ண போகிறோம். வச்சுட்டு கட்டை விரல் வளர்த்தி நல்லா அழுத்தி பிடிக்க போகிறோம். இப்படி மற்ற ரெண்டு விரல்களும் வந்து நல்லா நேராக தான் இருக்கணும், மடக்கி வைக்கிடக்கூடாது. இப்படி வச்சுக்கலாம். இல்லை சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இந்த முத்திரையை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பதினைந்து நிமிடங்கள் வந்து வச்சே ஆகணும். ஒரு நாளைக்கு அந்த மாதிரி வைக்கணும். நீங்கள் முடிஞ்சால் பதினஞ்சு நிமிடம் அப்படியே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அஞ்சு அஞ்சு நிமிஷமாக கூட நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை என்னால் பதினஞ்சு நிமிஷம் வைக்க முடியுதுன்னா பதினஞ்சு பதினஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். மூணு தடவை வந்து நீங்கள் செஞ்சும் வச்சுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
கிட்னிக்குன்னு நிறைய முத்திரைகள் இருக்குது. ஆனால் வந்து உங்கள் நிறையவே சொல்லிகிட்டே இருந்தோம்னா வந்து கன்ஃபியூஷனாக இருக்க போகிறதுனால தான் ஒரு ஒரே வந்து எடுத்து வந்து நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த ஆசனங்கள், பிராணாயாமா, அதுக்கப்புறம் முத்திரைகள் வந்து நீங்கள் செஞ்சுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் மெடிடேஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம். கூடவே வந்து டயட் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்தே ஆகணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து வந்துடுச்சுன்னா, இப்போ சிறுநீரகத்தில் வந்து கல் வந்துடுச்சுன்னா உடனே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணீர் வந்து குடிச்சிட்டே இருக்கணும். நிறைய தண்ணீர் குடிக்க குடிக்க என்ன ஆகும் வந்துன்னா சிறுநீரில் வந்து வரும். அதுலேயே வந்து ஒரு சில சின்ன இதாக இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க, சின்ன அளவாக இருந்துச்சுன்னா அது வந்து சிறுநீர்லேயே வந்து வந்துடும். கொஞ்சம் அளவு பெருசாக இருந்தால் தான் வந்து கொஞ்சம் நீங்கள் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அடுத்த கட்டம் என்ன பண்ணணும் வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்தோடனே நீங்கள் நிறைய தண்ணீர் வந்து நம்ம குடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார்லி இருக்குது பார்த்தீங்களா, பார்லி கஞ்சி வந்து நம்ம வச்சு குடிக்கலாம். பார்லி வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா அதுக்குமே வந்து நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய வந்து உணவில் வந்து சேர்த்துக்க ஃபைபர் கண்டென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும். அதாவது வாழைத்தண்டு, பீன்ஸு அந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய ஃபைபர் கண்டென்ட்ஸ் எடுத்துக்கணும். ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம உடலை வந்து நம்மளே வந்து கொஞ்சம் பாதுகாத்து வச்சுட்டு இருந்தால் தான் வந்து நம்ம இந்த நோய்கள் எல்லாமே வந்து எல்லாமே தவிர்த்துக்க முடியும். இதில் எல்லா ஆசனங்கள்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை, ஆனால் அதை எப்படி கத்துக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு காத்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஜிஸ்ட், ஜிஸ்ட்டுங்கிறது ஏற்கனவே ஒரு கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, சின்னதா ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துட்டோம்னா நமக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டா சொல்லலாம், அதையும் பாசிட்டிவா எப்படி சொல்லலாம், நெகட்டிவா எப்படி சொல்லலாங்கிறத நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், இன்ட்ராகேட்டிவ்ஸ் இல்லையா. ஸோ நிறைய ஒர்க் ஃபார்ம்ஸ் வச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளோட ப்ராப்ளமே என்னன்னா, என்னால இங்கிலீஷ் பேச முடியுது ma'am, but there is a problem. எனக்கு வந்து முடிஞ்ச ஒரு விஷயம், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மாதிரி எனக்கு வேரியேஷன் பண்ணி எனக்கு பேசுறது தான் கொஞ்சம் ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாம இந்த வேர்ப் ஃபார்ம்ஸ், அதாவது V one, V two, V three செயல் வார்த்தைகள், ஆக்ஷன் வார்த்தைகளை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமும் இருக்கு அப்படிங்கிறது முன்னாடி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், இப்ப இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். Because since you are practising well, right? So நீங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்றதால இப்ப இருக்காது. பட் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறதையும், இன்ட்ராகேட்டிவ்ல எப்படி ஒரு சென்டென்ஸை ஒரு கொஸ்டினரியா எப்படி மாத்தலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி தரேன். அந்த கொஸ்டினரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எப்படி எழுதலாங்கிறதையும் சொல்லி தரேன். ஸோ இதுக்கு எழுதுறதுக்கு கண்டிப்பா என்ன வேணும், செயல் வார்த்தைகள் வேணும். ஏற்கனவே நம்ம பயன்படுத்தின செயல் வார்த்தைகளை நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ்ல பயன்படுத்திட்டோம், அதை எப்படி இன்ட்ராகேட்டிவ்ல கொண்டு வரலான்றதை சொல்லித்தரேன் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட்.
அதுல இன்ட்ராகேட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ குறிப்பா நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல எதுவா இருந்தாலும் முக்கியமா யார் வேணும்? V one, V two, V three, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா க்ரை அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸோ க்ரை அப்படிங்கும் போது என்னது? அழறது இல்லையா? ஸோ அப்ப என்ன பண்றேன் அப்படின்னா அழுதது. இது நமக்கு க்ரை அப்படிங்கிற இடத்துல எடுத்துறேன். இதுவே we do and we த்ரீல பாத்தீங்கன்னா க்ரைடு அப்படின்னு வரும். ஸோ க்ரைடு அப்படிங்கிறது என்னன்னா கலங்கியது அப்படிங்கிற மாதிரி, இல்ல கலங்குவது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அழுதது, கண் கலங்கியது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரெண்டு வித்தியாசமான அர்த்தங்கள் வி ஒன்லயும் we do we த்ரீலையும் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வி ஒன்ல அப்படி வரும்போது அழுதது, ஐ கிரை, நான் அழுதேன் அப்படிங்கிற மாதிரி. இல்ல she cry, she cry அப்படிங்கிறது வந்து அவள் அழுதா அப்படிங்கிற மாதிரி. இதே கிரைட் அப்படிங்கும்போது கண் கலங்கியது, அவர்கள் கண் கலங்கியது, தேவர் கிரைட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தேவர் like let the tears அப்படிங்கிற மாதிரி, அவங்களுக்கு கண்ணீர் வந்து சிந்திருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றது. ஸோ இது டியர்ஸ்ன்னு வரலாம். நமக்கு கிரைட் டியர்ஸ்க்கு நான் வேற அர்த்தம் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா உங்களுக்கு. கிரைடுன்னு வரும்போது கண் கலங்கியது அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி சென்டென்ஸ்குள்ள கொண்டு வரலாம்னு சொல்லி தரேன். என்ன சென்டென்ஸ்குள்ள கொண்டு வரதா இருந்தாலும் யார் ஃபர்ஸ்ட் வேணும்? சப்ஜெக்ட் ரோல் ஃபர்ஸ்ட் வேணும் இல்லையா? அப்போ I, we, you, he, she, they. So subject role இவங்க ஃபர்ஸ்ட் வேணும். ஸோ சப்ஜெக்ட்ஸ் யாரெல்லாம் இருக்குன்னு எடுத்து எழுதியாச்சு. இவங்களை தவிர இவங்க மட்டும் இல்லாமல் யாரையும் எடுக்கலாம், நேமிங் பர்சன்ஸையும் எடுக்கலாம். ஸோ நேமிங் கேட்டகரிஸும் எடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன எழுத போறோம்? ரூல் ஃப்ரேம் பண்ண போறோம். ஸோ ரூல் என்ன ஃப்ரேம் பண்றோம்? ஃபர்ஸ்ட் இன்ட்ராகேட்டிவ்க்கான rule. So as the rule of first என்ன வரும்? A V, inversion of subject. So ஒரு சப்ஜெக்டோட இன்வர்ஷன் என்னது? ஏவி இல்லையா? ஸோ ஏவி வந்துட்டு ஃபாலோட் பை சப்ஜெக்ட் வந்தாச்சு. அண்ட் then we three இல்லையா? ஸோ இப்போ இந்த ரூல் அப்ளை பண்ணணும்னா நம்ம ஏவி என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ்க்ளூசிவா பாஸ்ட் பர்ஃபெக்டாக ஹேடுங்கிறத கொடுத்துருக்காங்க. Subject you can take anything, எந்த ஒரு சப்ஜெக்ட் வேணாலும் எடுக்கலாம். நான் இந்த இடத்துல வந்து நேமிங் கேட்டகரியில எடுக்கிறேன், அதாவது ப்ரோனோன் மாதிரி the baby அப்படிங்கிறத எடுக்கிறேன். You shall take anything, my friend, my mother or sister, அந்த மாதிரி any anything can be take. நான் எங்க இடத்துல வந்து சப்ஜெக்டை வந்து நேமிங்ல எடுக்கிறேன். ஸோ அதனால நான் சப்ஜெக்ட்னே அப்படியே வைக்கிறேன். We three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்ளை பண்றேன். ஸோ இது எப்படி எக்ஸாம்பிள் எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ எக்ஸாம்பிள் எழுதும் போது இன்ட்ராகேட்டிவ் தானே ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பண்றோம். அப்போ நான் என்ன எழுதுறேன்னா ஹேட் ஃபர்ஸ்ட் ஆக்ஸிலரி வேர்ப் இல்லையா, ஹேட் சப்ஜெக்ட் எழுதணும். Had the Had the baby என்ன வருது? We three வந்து cried இல்லையா? Had the baby cried. So had the baby cried அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. ஆஸ் the rule of கரெக்டாக அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணோம், சப்ஸ்டியூட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை நான் ஃபில் பண்ண நினைக்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ had the baby cried till the morning. அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, காலையில இருந்து அழுதுகிட்டே இருந்தது. So had the baby cried till the morning அப்படிங்கும் போது குழந்தை, அதாவது பேபி நம்ம மென்ஷன் பண்ணதால அப்ப குழந்தை வந்து எப்பல இருந்து அழுது இருந்தது, காலையில இருந்து அழுதுட்டு இருந்தது. அப்ப காலையில இருந்து என்னாச்சு, குழந்தை வந்து அழுதுகிட்டே இருந்தது டில் the morning அப்படிங்கிறது. டில் அப்படின்னா இருந்தது, நடந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி டில் that. அப்ப கிரைட் அப்படிங்கிறது வந்து அழறது இல்லையா? பேபி அப்படிங்கிறது இங்க நம்ம நேமிங் பர்சன்ல சொல்லிட்டோம். ஸோ இதை ஏ வந்து பாசிட்டிவ்ல சொல்றோம் அப்படின்னா the baby had cried had cried till the morning. So அந்த குழந்தை என்னாச்சு, காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்கு. அப்ப இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் பண்றது மேம்? இப்போ இது இதுக்கும் ஒரே மாதிரி வருது, இந்த சென்டென்ஸ் பாசிட்டிவ்க்கும் ஒண்ணு போல வருதுன்னா இது நமக்கு கேள்வியா வருது. அந்த குழந்தை காலையில இருந்து அழுதுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க சொல்லலாம். இந்த இடத்த வரும்போது காலையில இருந்து அழுதுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பாசிட்டிவா கரெக்டா சொல்றது. இதையே நீங்க நெகட்டிவ்ல சொல்லணும் அப்படின்னா the baby என்ன பண்ணல, hadn't cried. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணல, அழவில்லை, அவ்வளவுதான். சோ எப்பல இருந்து இது வந்து the baby hadn't cried, இந்த குழந்தை வந்து அழவில்லை. எப்பல இருந்து அழல, till the morning, காலையில இருந்து அந்த குழந்தை என்ன பண்ணல, அழவே இல்லை அப்படிங்கறதுதான் till the morning. அப்போ ஒன்னொன்னுத்துக்கும் வித்தியாசம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். குழந்தை வந்து காலையில இருந்து அழவே இல்லை. ஸோ இதுவே பாசிட்டிவ் வரும்போது the baby had cried till the morning, குழந்தை காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்றதே வந்து வித்தியாசமா நம்மளோட டோனுமே மாறும் இல்லையா? இதே வந்து இன்ட்ராகேட்டிவ்ல வரும்போது என்னது, had the baby cried till the morning, குழந்தை காலையில இருந்து அழுதுட்டு இருந்ததா அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வேரியேஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். அப்ப இங்க வந்து நீங்க வந்து கலங்கியது நீங்க சொல்லியிருக்கீங்க கிரைடுக்கு, பட் ஆனா இங்க வந்து அழுதுது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அப்ப இங்க கிரைக்கு தானே அழுதுது, கிரைடுக்கு ஏன் அழுதுதுன்னு சொல்றீங்க, கலங்கியதுன்னு சொல்லாம அப்படின்னா இது வந்து ஒரு ஃபார்மலான ஒரு வேர்ட். ஸோ எங்க நீங்க ஒரு ஃபார்மலா நீங்க அப்ளை பண்றீங்களோ அங்க நீங்க கலங்கியது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ஒரு வந்து ஒரு ஆர்ஐபி ஸ்டேட்டஸ் கொடுக்குறீங்க, இல்ல யாரோ ஒருடைய சோல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கும் போது you shall use of this word of கலங்கியது அப்படின்னு சொல்லலாம். பட் இங்க இந்த மாதிரி ஒரு இன்ஃபார்மலா ஒரு குழந்தைய பத்தி நம்ம வீட்டுல நடக்கிறத கூடியது இல்ல ஜென்ரலா நம்ம பாக்குறத ஒரு இன்ஃபார்மலா சொல்றோம்னும் போது you shall use of that that அழுதது அப்படிங்கிற மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கானது கிரை கிரைடு வச்சு நான் உங்களுக்கு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண கற்றுக் கொடுத்துருக்கேன். நீங்களும் ஒரு five to ten set of sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸ் கூட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக புதுசு புதுசான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். லூயிஸ் ஜெராத்தே அப்படின்ற ஒரு பொண்ணுங்க பதினேழு வயசுல ரெண்டு புள்ளி ஒன்று மூணு கிலோ தான் அவங்களுடைய வெயிட். இவங்க தான் இந்த வேர்ல்டுலயே ரொம்ப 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 ஷார்ட்டஸ்டான ஒரு கேர்ள் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பிறந்த குழந்தையுடைய வெயிட்டே ரெண்டரை கிலோல இருந்து மூணு கிலோ வரைக்கும் இருக்கும். இப்படி இருக்கும்போது பதினேழு வயசு ஆகும்போதே அவங்க ரெண்டே கால் கிலோ தான் இருந்திருக்காங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா இல்ல முட்டையிலிருந்து கோழி வந்துச்சா அப்படின்றது காலங்காலமா இருக்கிற ஒரு கன்ஃபியூஷன் தான். ஆனா இதுக்கான ரிசர்ச் போய் போய் ஒரு வழியா அதை கண்டும் முடிச்சிட்டாங்க, கோழியிலிருந்து தான் முட்டை வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா கோழியோடைய முன்னோர்களுக்கு முன்னோர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, கோழி அப்பெல்லாம் வந்து குட்டி தான் போட்டுக்கிட்டு இருந்துச்சான். முட்டை அப்படின்றது பரிணாம வளர்ச்சியில வந்தது. ஸோ அப்படி பார்த்தோம்னா டெஃபினட்டா கோழி எல்லாமே முட்டை தான் போடும், முட்டையிலிருந்து கோழி வரல அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த உலகத்திலேயே அதிகமான குழந்தையை பெற்றெடுத்த தாய் அப்படின்ற பெருமை வேலண்டினாக்கு மட்டுமே தான் சேரும். எஸ், ரஷ்யாவை சேர்ந்த வேலண்டினாக்கு மொத்தமா அறுபத்தி ஒன்பது குழந்தை. இப்படி ஒரு ரெக்கார்டை இப்போ வரைக்கும் யாருமே பீட் பண்ணல. கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் ஒரு ஹெவி காம்படிஷன் இருந்துச்சு. சென்னையை விட கோயம்புத்தூர் தான் படபட படபடன்னு வளரும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் மோஸ்ட் ஆஃப் பிஸ்னஸ் எல்லாமே கோயம்புத்தூர் தான் நடந்துச்சு. ஏன் சினிமா இண்டஸ்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுவும் ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் நைன்டீன் நைன்டி எயிட்ல நடந்த ஒரு பாம் பிளாஸ்ட் தான் எல்லாத்தையும் புரட்டி போட்டுருச்சு. யார் யாரெல்லாம் கோயம்புத்தூர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு வந்தாங்களோ, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சு வந்தாங்களோ, எல்லாமே அப்படியே பல்ட்டி அடிச்சு சென்னை அண்ட் பெங்களூர் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரே ஒரு ஆக்சிடென்ட் அண்ட் இன்சிடென்ட் மட்டும் நடக்காம இருந்துச்சு அப்படின்னா இப்போ கோயம்புத்தூர் தான் டாப்ல இருந்திருக்கும். உங்க ஆள்காட்டி விரலை விட இண்டெக்ஸ் ஃபிங்கர் சின்னதா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்க ரொம்பவே இன்டெலிஜென்ட்டா இருப்பீங்க அப்படின்றத ஒரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னப்பா ஸ்பெசிஃபிக்கா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் மட்டும் ஒத்து போயிருந்திருக்கு. அதனால எல்லாருக்கும் செக் பண்ணி பார்த்திருக்காங்க, இது உண்மைதான் சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்திலேயே சிக்ஸ் ஃபீட்டுக்கு மேல ஹைட்டா இருக்கிறவங்க பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நமக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம், இந்த மாதிரி எல்லா இடங்களையும் இருப்பாங்க. பட் ஆனா என்னன்னா பிளஸ் மைனஸ் அப்படின்றது சேர்த்து கால்குலேட் பண்றாங்களா அப்படின்னு தெரியல. பத்து சதவீதம் மட்டும் தான் இருக்காங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் ஆறு அடிக்கு மேல இருப்பாங்க, அவங்க எல்லாம் கணக்குல எடுக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு டேக்கு பின்னாடியும் இத்தனை இத்தனை விஷயங்கள் நம்ம வந்து தெரியாம இத்தனை நாள் இருந்திருக்கோமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு டெய்லி நிறைய விஷயங்கள் வந்து இந்த செக்மெண்ட் மூலமா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் ஐந்து அப்படின்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வருவது ஆசிரியர் தினம். ஆமாங்க, சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினமான ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் பிறந்தார். அவருடைய பிறந்த நாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. ஒரு ஆசிரியர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எப்படி மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். நம்முடைய இந்த பூமிக்கு நமக்கு நம்மை பெற்றெடுப்பது தாய் என்று சொன்னால், நம்மை வளர்த்து சான்றோனாக்குவது தந்தை என்று சொல்லும்போது, இவர்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், சொல்லாலும் எழுத்தாலும் செயலாலும் நம்முடைய வாழ்க்கையை புரிய வைத்து ஒரு முழுமையான மனிதனாக நம்மை உருவாக்குவது யார் என்று சொன்னால் ஆசிரியர்கள் தாங்க. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று சொல்வார்கள். நம்முடைய வாழ்க்கை என்னவென்று வாழ்க்கை பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து நமக்கெல்லாம் மெழுகுவர்த்தியாய் உருகி நமக்கு வெளிச்சங்களை பாய்ச்சக்கூடிய தெய்வங்கள் தான் நம்முடைய ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட இந்த ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வாழ்நாளில் நமக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள். இவருடைய இதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினத்தை ஏன் நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னா, ஒரு ஆசிரியருக்கான ஒரு எடுத்துக்காட்டாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் புத்தகங்கள் தான் தன்னுடைய வாழ்க்கை என்று வாழ்ந்தவர் தான் நம்முடைய சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள். வெற்றுத்தாளாய் நாம் வந்து காலடி எடுத்து வைக்கிறோம் வகுப்பறைக்குள்ள, அந்த பள்ளிக்குள்ள. ஆனால் நம்மை ஒரு முழு புத்தகமாக நம்மை உருவாக்குவர்கள் யார் என்று சொன்னால் ஆசிரியர்கள் தாங்க. இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஆந்திர பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கிறார் இருந்திருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்து பனராஸ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராகவும் இவர் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு வரை பார்த்தீங்க அப்படின்னா தத்துவத்திற்கான நோபல் பரிசுக்காக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்காக இவர் பரிந்துரைக்கப்பட்டார். நிறைய முறை வந்து முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு வரை நிறைய முறை வந்து இவர் பரிந்துரைக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு நம்முடைய இந்திய கல்வி முறையில் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்று இவர் பரிந்துரைத்த அந்த குழுவுடைய குழு பரிந்துரைத்தன்படி தான் நமக்கு நிறைய மாற்றங்கள் வந்து தொடக்க கல்வியிலிருந்து அடுத்த நமக்கு இடைநிலை கல்வி, மேல்நிலை கல்வி என்ற அனைத்திலும் வந்து பல மாற்றங்கள் வந்து அப்போது கொண்டு வரப்பட்டதுங்க. அதற்கு முழு முதல் காரணம் வந்து ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையிலான குழு பரிந்துரைத்தது தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய சீரிய பணிக்காகவே இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இவர் வந்து இந்தியாவினுடைய இரண்டாவது முதல் குடியரசு துணை குடியரசுத் தலைவராக இருந்தார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குடியரசுத் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை இருந்தார். இப்படி பல சீரிய பணிகளை மேற்கொண்ட ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு முறை வந்து தன்னுடைய அறையில வந்து புத்தகங்களை கொண்டு வந்து அடுக்க சொன்னாராம். என்னது இவர் வந்து புத்தகங்களை இவ்வளோ புத்தகங்களை தன்னோட அறையில் வந்து இப்போ அடுக்க சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொன்னாராம், புத்தகம்தான் என்னுடைய இரண்டாவது மனைவி அப்படின்னு சொன்னாராம். அப்படிப்பட்டவர் தாங்க நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவருடைய பிறந்த நாளை தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். அது மட்டுமல்ல, ஒரு ஆசிரியருக்கான மரியாதை வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சங்கர் தயாள் சர்மா அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை கேட்கும்போது நமக்கு புரியுங்க. சங்கர் தயாள் சர்மா வந்து மஸ்கட்டுக்கு பயணம் செய்யும் போது அந்த மஸ்கட் மன்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக விமான நிலையத்திற்கே வந்து அவரே கார் ஓட்டி அழைத்து சென்ற அந்த பெருமிதம் வந்து யாருக்கும் கிடைக்காதுங்க. அப்போ மஸ்கட் மன்னர் சொன்ன ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய ஆசிரியர் சங்கர் தயாள் சர்மா, அதற்காகத்தான் அந்த மரியாதையை நான் அவருக்கு அளித்தேன். அவர் குடியரசுத் தலைவராக இருந்ததற்காக நான் மரியாதை அளிக்கவில்லை, என்னுடைய ஆசிரியருக்காக நான் அளித்தேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட அந்த ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்காக உன்னை அர்ப்பணி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த ஆசிரியர் தினத்தில் நம்முடைய ஆசிரியர்கள் அனைவரையும் நாம் கௌரவித்து மகிழ்வோம் என்று கூறி மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு எபிசோடில் நீங்கள் பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.